ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asma rabani samayal. ஏன் நான் இத்தனை நாள் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் புதுசாக வீடு சேஞ்ச் ஆகணும். உங்களுக்கு வந்து ஹோம் டூரும் போட்டிருக்கேன். அது வந்து க்ளீன் பண்ண கொஞ்சம் லேட் ஆச்சு. அதனால் ஹோம் டூர் நான் வீடியோ போடல. நான் இப்போது காலையில் வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுட சுட சாப்பாடு, ரசம், கொடை மிளகா, எறா கிரேவி. காலையிலேயே எங்கள் சமையல் வேலை முடிஞ்சிச்சுங்க. மழைக்கு அதுவுமா சூப்பராகவும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி ஸ்டைலில் வந்து மக்ரூனி பாஸ்தா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் வந்து மசாலா நிறைய வேணும்னா மசாலா நீங்கள் நிறையா சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் நம்ம நல்லா தரும். நான் கொஞ்சமான அளவில் வந்து நான் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன் பாஸ்தா. ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு தண்ணி எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவலாக ஃபஸ்ட்டு சொன்னது தான் வந்து உப்பு, கல் உப்பு சேர்த்துங்க. சேர்த்துட்டா வந்து நமக்கு வந்து நல்லா சீக்கிரம் வதங்கும். நமக்கு அது ஃப்ரை ஆகும். போட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் இது வந்து நம்ம பாஸ்தான்றதுனால சீக்கிரம் நான் ரொம்ப வதங்க தேவையில்லை. இது சும்மா ஒரு லைட்டாக ஃப்ரை ஆனாலும் போதும். வெங்காயம் வந்து வதக்கிட்ட அப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு போடுங்க. போட்டு நல்லா அது வந்து நல்லா வதக்கிட்ட அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனால் போதும். இது மக்ரூனிக்கு இது இந்த மாதிரி செய்ய போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து இந்த பாஸ்தா தாங்க வாங்குவேன். மைதா யூஸ் பண்ணி தான் இந்த பாஸ்தா நாங்கள் வாங்குவோம். இந்த ப்ராண்டில் நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து அரை கிலோ பாக்கெட் வாங்கினேன். ஆனால் அரை கிலோ போடல, கால் கிலோ தான் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணும் வந்து நல்லா ஃப்ரை ஆனால் போதும். லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இது இந்த மக்ருனி வந்து சூப்பராக இருக்குங்க. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ரொம்ப இஞ்சி பூண்டு போட்டாக்கா அந்த ஸ்மெல் நமக்கு வந்து சும்மா லைட்டாக போட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா வருதுன்னு தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து பாஸ்தாக்கு ஏற்ற எறா போடுங்க. நான் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மழை பெய்ய சொல்லிட்டு மாமியார் மார்க்கெட் போகல, அதனால் கொஞ்சம் நான் கம்மி ஸ்டேஜில் தான் வந்து எறா போட்டிருக்கேன். நிறைய போட்டால் நல்லா சூப்பராக டேஸ்ட்டு தரும். அது போட்டு இறால இருக்கிற வந்து தண்ணி வத்துற மட்டும் ஃப்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம், எறா, தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் காரம் நிறையா சாப்பிட்ற மாதிரினா காரம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் காரம் கம்மியாக தான் போட்டேன். பாருங்கள், போட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக நிறையாவே தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் அந்த பாஸ்தா வந்து நல்லா வந்து கொல கொலன்னு ஆகும். அப்போ டேஸ்ட் நல்லா தரும். போட்டு ஒரு 5 விசில் விடுங்க. அப்போ தான் கொல சூப்பராக வரும். பாருங்கள், எங்கள் மாமியார் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அவங்களுக்கோசரம் ஹாட் பாக்ஸில் போட்டு சூடாக சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் நீங்களே. குட்டி ஹாட் பாக்ஸ் தான் போட்டு சூடாக வச்சாக்கா மாமியார் வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் அவ்வளோதாங்க. கிச்சன்லாம் இப்போ தாங்க ரெடி பண்ணோம், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கிச்சனு அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டு வேலைலாம் முடிஞ்சிச்சு. இந்த டிஃபன் வேலையும் முடிஞ்சிச்சு, சாப்பாடும் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வீடு க்ளீன் பண்ண போகிறேன். பெருக்கிட்டு மாப் போட்டு துவச்சி விட்டா வீடு க்ளீன் ஆகிடுங்க. பெருக்கிட்டு மாப் போட்டு துடைச்சா நம்ம வீடு க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா பால்வாடி ஸ்கூலுக்கு போயிருக்கா. அவள் வந்தோடனே பால் கேட்பா. அவளுக்கோசமே நான் பால் காச போகிறேன். பால் காய்ச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காப்பி போட்டு நான் குடிக்க போகிறேன். இந்த மழைக்கு அதுவுமா பால்கனியில் நின்று காப்பி குடிக்கிறது யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டு மாடியில் வந்து நாங்கள் வந்து மல்லி செடி, ஷோ செடி, அதுக்கப்புறமா வந்து மணி பிளான்ட்டு இதெல்லாம் நான் வச்சுருக்கோம். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் மழைக்கு அதுவும் பால்கனியில் நின்று டீ குடிக்கிற சுகமே தனி சுகந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.